Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ஜனவரி பத்தாம் தேதி அதிர்ஷ்டமாக வரக்கூடிய ஒரு நாள். அன்று வைகுண்ட ஏகாதசியானது வருது. வைகுண்ட ஏகாதசி வரக்கூடிய அன்னைக்கு அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யார் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அந்த நாளில் சில ராசிக்காரங்க எச்சரிக்கையாகவும் இருக்கணும், செலவுகளும் அதிகரிக்கும். ஸோ ஜனவரி மாதத்தில் பல முக்கிய சிறப்புகள் வருவதில் மிக முக்கிய சிறப்பாக இந்த வைகுண்ட ஏகாதசியானது சொல்லப்படுது. இந்த ஏகாதசி அன்னைக்கு கிரகங்கள் அமைப்பால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தாக்கம் ஏற்படும். ஸோ இந்த தாக்கங்கள் வந்து என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கான பலனை ஷேர் பண்ண போகிறேன். அதிர்ஷ்டமா இல்லை ஆபத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் ராசிக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதிர்ஷ்டமாக இருந்தால் எப்படி தக்க வைத்து கொள்ளலாங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆபத்தாக இருந்தால் அதிலிருந்து தப்பிப்பதற்கு எப்படி நடந்துக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வாங்க இப்போ நாம் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மேஷராசி. மேஷராசிக்காரர்களுக்கு மனம் அலக்களிக்கப்படலாம். கல்வி பணிகளில் சிரமம் ஏற்படலாம். தாயாருடைய உடல்நலத்தில் அக்கறை காட்டணும். வாழ்வது வலி மிகுந்ததாக இருக்கும். அப்புறம் பொறுமை வந்து குறையலாம். கல்வி பணிகளில் சிரமம் ஏற்படும். உங்கள் குழந்தையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறையை வந்து காட்டணும். அப்புறம் நீங்கள் வேலையில் கூடுதல் பொறுப்பை பெறணும். கடின உழைப்பு அதிகமாக இருக்கும். கஷ்டங்களை சந்திக்க நேரிடும். ஆனால் குடும்பத்தில் பரஸ்பர நல்லிணக்கம் அதிகரிக்கும். நேர்மறையான தாக்கம் அதிகரிக்கும். ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவு பண்ணக்கூடிய விதத்தை மட்டும் நீங்கள் மாற்றிக்கிட்டிங்கன்னா ஓகேவாக இருக்கும். ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான தாக்கம் வைகுண்ட ஏகாதசியில் ஏற்படும் என்று உங்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஷபராசி. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசினால் மனம் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்பட போகுது. தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். அதை விட கலை மற்றும் இசை மீதான ஆர்வமானது அதிகரிக்கும். அதே போல் ஆரோக்கியத்தில் அக்கறை வந்து நீங்கள் காட்டுறது ரொம்ப முக்கியம். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டினீங்கன்னா தான் பல ஆரோக்கிய பிரச்சனைகளை சரி பண்ண முடியும். உத்தியோக மாற்றத்திற்கு வாய்ப்புகள் அமையும். உயர்ந்த பதவியை அடையிறது ஈஸியாக முடியும். அப்புறம் தாயாருடைய உடல்நலத்தில் அக்கறை வந்து நீங்கள் காட்டணும். வாழ்வது வலி மிகுந்ததாக இருக்கும். வியாபாரத்தில் ஓரளவு முன்னேற்றமானது ஏற்படும். நேர்மறை எண்ணத்தின் தாக்கமும் உங்களுக்கு அதிகமாகும். நண்பர்களுடைய ஆதரவு வந்து மெயினாக கிடைக்கும். குடும்பத்தோடு புனித ஸ்தலத்திற்கு செல்லலாம். ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா அதில் மட்டும்தான் உங்களுக்கு அதிக பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அதில் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனமாக இருங்க. ஸோ இது ரிஷப ராசிக்காரங்களுக்கு வைகுண்ட ஏகாதசியில் சொல்லப்பட்ட எச்சரிக்கை பலன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிதுன ராசி.
மிதுன ராசிக்காரங்களுக்கு வைகுண்ட ஏகாதசியில் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் மன மகிழ்ச்சியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். ஆனால் பொறுமை இருக்காது. சுய கட்டுப்பாடோடு இருங்க. அப்புறம் கல்வி பணிகளில் எச்சரிக்கையாக இருங்க. கஷ்டங்கள் சந்திக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு நேரிடும். உங்கள் குழந்தையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. உங்கள் வாழ்க்கை துணையுடைய உடல்நலத்திலையும் அக்கறை காட்டுங்க. பணியிடத்தில் சிரமங்கள் இருக்கலாம். அதிகாரிகளோட வீண் விவாதங்களை தவிர்த்துக்குங்க. உத்தியோக மாற்றத்திற்கான வாய்ப்புகள் அமையும். கரெக்டாக பொறுமையும் உங்களுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இல்லைனா பொறுமை மேலும் மேலும் குறையும். உஷாராக இருங்க. மன அமைதியை பராமரிக்க தெய்வ வழிபாடுக்கு முயற்சி செய்யுங்க. வைகுண்ட ஏகாதசியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எச்சரிக்கையான விஷயங்களாக இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கிற மாதிரி சூழ்நிலையானது அமைஞ்சிருக்கு. ஆனால் மனம் அளப்பாயோ, அதை அளப்பாயாமல் பொறுமையோடு வைத்துக்குங்க. மன அமைதிக்காக பாடுபடுங்க. அப்புறம் வருமானம் உங்களுக்கு மேம்படும். நண்பருடைய உதவியால் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வாகன இன்பமானது அதிகரிக்கும். அந்த அதிகரிக்கக்கூடிய இன்பத்துக்கேற்ப நீங்கள் செயல்படணும். அப்புறம் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டணும். இல்லைன்னா குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் பாதிப்பு வரும். கல்வி பணிக்காக சிரமங்கள் ஏற்படலாம். பேச்சில் கடுமையின் விளைவுகளை தவிர்த்துக்குங்க. உரையாடலில் சமநிலையை பராமரிச்சுக்குங்க. துறையில் கூட கடின உழைப்பு அதிகமாக போடுங்க. அப்புறம் கரெக்டாக உத்தியோகத்தில் சிரமம் ஏற்படாமல் தப்பிப்பதற்கு அப்போ தான் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஸோ செலவுகள் அதிகரிக்கும். ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது அவசியம். நெக்ஸ்ட்டு சிம்மராசி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியில் மனம் அலக்களிக்கப்படும். இந்த அலக்களிக்கப்படும் போது தன்னம்பிக்கை குறைபாடு இருக்கும். பேச்சில் கடுமையின் விளைவு இருக்கும். இதனால் உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடல்நல தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நண்பருடைய உதவி கிடைக்கும். அவங்களுடைய உதவியால் வேலை வாய்ப்புகள் கண்டறிய உங்களுக்கு ஈஸியாக முடியும். வேலையுடைய நோக்கத்தை வந்து அதிகமாக பாருங்கள். கடின உழைப்பு அதிகமாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே வந்து ஓகேவாக இருக்கும். இல்லைனா வாழ்வதே வேதையானதாக மாறிடும். அதாவது வேதையானதாக மாறிடும். அப்புறம் தந்தையுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இருந்தாலும் உங்கள் ஆரோக்கியத்தில் பொறுமையை வந்து பார்க்கணும். பொறுத்தார் வந்து பூமியார்வார் என்ற பழமொழிக்கேற்ப பொறுமையாக எல்லாத்துலேயும் செயல்படணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியில் மன அலைப்பாயிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. மனதில் ஏமாற்றமும் திருப்தியும் உங்களுக்கு ஏற்படும். இது மாதிரியான பிரச்சனை தவிர்ப்பதற்கு தியானம் போன்றவற்றை செய்யணும். மன மகிழ்ச்சியாக இருக்க அது ஒன்று தான் வழி. தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கும் அது ஒன்று தான் வழி. தந்தையுடைய உடல்நிலையில் கவனம் செலுத்தணும். உத்தியோக மாற்றத்திற்கான வாய்ப்புகள் நிறைய அமையும். வேறு இடத்திற்கு செல்ல வேண்டுமானால் கண்டிப்பாக நீங்கள் வந்து முயற்சி செய்யுங்க.
பணியிடத்தில் சிரமங்கள் இருக்கிறது உங்களுக்கு குறையும். வியாபாரத்தில் நேர்மறையான தாக்கம் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஆனால் உங்கள் பேச்சில் சமநிலையோடு இருங்க. செலவுகள் அப்போ தான் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். வருமானத்தில் குறைவு ஏற்படும். தந்தையுடைய உடல் நலத்தில் அக்கறை காட்டணும். நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். ஸோ அவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கிறதுனால ஈஸியாக உங்களால் எல்லா வேலையும் வந்து மேனேஜ் பண்ண முடியும். இது கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்களுங்க. ஸோ கன்னிராசியை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு துலா ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி துலா ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் மனம் அலைப்பாயிறது ஓரளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். தன்னம்பிக்கை குறைபாடு கூட உங்களுக்கு இருக்காது. மனதில் நேர்மறையான விளைவு அதிகமாக இருக்கும். இதனால் தாயாருடைய உடல்நலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கள் சரி செய்திருவீங்க. மெயினாக நீங்கள் அவங்க உடல்நலத்தில் அக்கறை காட்டுவது உங்களுக்கு இப்போ பலன் அடைக்கும். அதாவது பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் பொறுமையின்மை மற்றும் பேச்சில் கடுமை வந்து இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்தான விளைவுகளை நீங்கள் தவிர்க்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை காட்டணும். அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மனதில் பாசிட்டிவிட்டியோடைய தாக்கம் உங்களுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். வியாபாரத்தில் ஓரளவு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். ஆனால் கூட்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாபாரத்தில் அதிகமாக வராது. கூட்டம் வருவதற்கு நிறைய நீங்கள் புது யுக்திகளை கையாளணும். செலவுகளும் அதிகரிக்கும். செலவுகளை வியாபாரத்தில் பண்ணுமா வேணாமாங்கிறத யோசிச்சு பண்ணுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் முன்னேற்ற பாதை வகுக்கும். வேலையுடைய நோக்கமும் அதிகரிக்கக்கூடும். கடின உழைப்பு அதிகமாக இருக்கணும். ஆனால் சில சிரமங்களும் இருக்கலாம். இப்படிலாம் சிரமங்கள் இருக்கும்போது அதை எப்படி நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுமோ அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணி பலனை பெற்றுக்குங்க. நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியில் மன மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் பொறுமை இல்லாமையும் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்குங்க. பேச்சில் தேவையற்ற கோபம் மற்றும் கடுமை விளைவை தவிர்க்க முயற்சி செய்யுங்க. அப்புறம் கலை மற்றும் இசைக்கான போக்கு அதிகரிக்கக்கூடும். அப்புறம் உங்களுக்கு மனம் அலைப்பாயும் போது அந்த அலைப்பாயக்கூடிய மனதை கண்ட்ரோல் பண்ண ஏதாவது தெய்வ விஷயங்கள் வந்து செய்யுங்க. அப்படி செய்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆகும். உத்தியோகத்தில் வீண் பேச்சு வரலாம். அதெல்லாம் கண்டுக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. இடமாற்றம் ஏற்படலாம். தாயாருடைய உடல் நலத்தில் அக்கறை காட்டணும். அதுவும் உங்கள் வாழ்க்கை வலிமிகுந்ததாக இருக்கும். கல்வி பணிகளில் வெற்றி பெறுவது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். மதிப்பு மரியாதை கிடைக்கும். ஆளும் சக்தியுடைய ஆதரவை நீங்கள் ஈஸியாக வந்து பெறுவீங்க. அந்த சக்தி ஆதரவு பெறுவதன் மூலிமா உங்களுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைகுண்ட ஏகாதசியில் சில சேஞ்சஸ் வர வாய்ப்பு இருக்குது. இது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியில் பேச்சில் இனிமை இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இருப்பினும் சுய கட்டுப்பாடுகளோடு இருக்க வேண்டியது அவசியம். அப்போ தான் தேவையற்ற கோபம் வாக்குவாதங்களை தவிர்க்க முடியும். அதாவது தேவையற்ற ஏற்படக்கூடிய கோபம் வாக்குவாதங்களை தவிர்க்க முடியும். அப்புறம் மன அலைப்பாயிறதை நீங்கள் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் வந்து ஏற்படலாம். செலவுகளும் அதிகரிக்கும். இந்த டைம் வாகன பராமரிப்பு, ஆடை செலவுகளை வந்து கொஞ்சம் குறைச்சிக்குங்க. அப்புறம் தாயாருடைய உடல் நலத்தில் அக்கறை வந்து காட்டுங்க. அதை விட வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வலி மிகுந்ததாக இருக்கும். அந்த வலியை நீங்கள் தான் உங்களுக்கு தகுந்தாற் போல் மாற்றிக்கொள்ளணும். தந்தையுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் உங்களுக்குன்னு புதிய வகையில் ஆதரவு கிடைக்கும். ஆனால் கூடுதல் பொறுப்பு இருக்கலாம். கடின உழைப்பு அதிகமாக இருக்கும். வாழ்க்கை வலி மிகுந்ததாக இருக்கிறது மாறுவதற்கு பெருமாளை இந்த நாளில் சேவிச்சுக்குங்க. அதை நீங்கள் பண்ணிங்கனாவே உங்களோட வாழ்க்கை கசப்பு எல்லாமே வந்து மாறும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியில் பொறுமை குறைவு இருக்கும். இதனால் குடும்பத்தில் அமைதியை நிலைநாட்ட முயற்சி செய்தாகணும். மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் ஏற்படும். அதுக்கு நீங்கள் உஷாராக இருக்கணும். அப்புறம் மேல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வைகுண்ட ஏகாதசினால் அப்போ குழந்தையுடைய ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும். அது வர கொஞ்சம் குழந்தையுடைய ஆரோக்கியத்தை ரொம்ப பாதுகாப்பாக வைத்துக்கணும். வாகன பராமரிப்பு செலவுகள் குறையும். கலை அல்லது இசை மீதான நாட்டம் அதிகரிக்கும். உரையாடலில் நீங்கள் சமநிலையை பேணணும். அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. அதை விட தேவையற்ற கோபத்தை வந்து தவிர்க்கணும். இல்லைன்னா பணியிடத்தில் வேலையில் சிரமங்கள் வந்து ஏற்படும். செலவுகள் வந்து அதிகமாக உங்களுக்கு இருக்கும். மனதில் பாசிட்டிவிட்டியோடு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கான தாக்கம் அதிகமாகிறது குறையும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தாக்கம் அதிகமாகும். அதனால் மனதில் பாசிட்டிவிட்டியோடு இருக்க பாருங்கள். இது மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். அப்புறம் நெக்ஸ்ட்டு கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியில் மன அமைதியற்று இருக்கும். துறையில் கடின உழைப்பு அதிகமாக இருக்கும். நண்பர்களோடு தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கணும். அப்புறம் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் மேம்படும். வியாபாரத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். அப்புறம் தாயாருடைய உடல்நலத்தில் அக்கறை காட்டணும். வேலையில் எந்த விசேஷ பொறுப்பும் இல்லாமல் வெறும் இடத்திற்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செல்ல முடியும். அதாவது வேலையில் எந்த ஒரு விசேஷ பொறுப்பும் இருக்காது, நீங்கள் தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வெறும் அந்த இடத்துக்கு செல்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். வாழ்க்கை ஔசூரியமாக இருக்கும். வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ளுங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் உரையாடலில் நிதானமாகவே இருந்தீங்கன்னாவே பல விஷயங்கள் உங்களால் சாதனை பண்ண முடியும். அதனால் நீங்கள் உரையாடலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கடைசியாக மீன ராசி. ஆக்சுவலி மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியில் மன மகிழ்ச்சியாக இருக்கும். தன்னம்பிக்கையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக இருக்கும். ஆனால் பேச்சில் கடுமையும் இயல்பில் கோபமும் இருக்கும். ஸோ அதனால் மனதை இதுதான் வந்து தொந்தரவு செய்யும். உடல் ஆரோக்கியத்தில் அப்போதைக்கு அக்கறை காட்டுவது நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து கடின உழைப்பு வந்து போடணும். அந்த கடின உழைப்பு உங்களுக்கு ரொம்பவே வந்து அதிகமாக பலனை வந்து கொடுக்கும். அப்புறம் பணியுடைய நோக்கத்தில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். கஷ்டங்கள் சந்திக்கிறது அப்போ உங்களுக்கு சரியாகும். நண்பர்களோட கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து ஏற்பட சூழ்நிலை இருக்குது. அதனால் நண்பர்கள் விஷயத்தில் உஷாராக இருக்கணும். அப்புறம் வியாபாரத்தில் கூட சாதகமான சூழ்நிலை உருவாகும். எல்லாத்த விட பூர்வீக தொழிலை மீண்டும் தொடங்க முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் தொடங்க முடியும். தொடங்க முடியறது மட்டும் இல்லாமல் வெற்றியும் வந்து காண முடியும். அதனால் நீங்கள் பூர்வீக தொழிலெலாம் வந்து தாராளமாக இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஆரோக்கியத்திலும் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியமும் உங்களுக்கும் சீரும் சிறப்புமாக இருக்கும். இதுதாங்க மீன ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். ஸோ உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த வைகுண்ட ஏகாதசி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், ஆபத்தை கொடுக்குங்கிறத ஃபுல்லாக ஷேர் பண்ணதை அவங்கவுங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் வீடியோ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட்டோடு வேறு ஒரு தகவலோடு மீண்டும் புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.